தமிழச்சி தமிழச்சி தங்கப்பாண்டியன்னு சொல்லி எம்பி. ஆனால் நாங்க பின்னாடி எல்லாத்தையும் விசாரிச்ச போது எங்களுக்கு விவரம் தெரிய வந்தது, தமிழச்சி தங்கப்பாண்டியனின் பெயரையும் ஆளுங்கட்சி பெயரையும் தவறாக பயன்படுத்தி கொண்டு, உண்மையாவே லிங்க் இருக்கு, லிங்க் இல்ல, ஆனா தவறாக பயன்படுத்தி கொண்டு அவருடைய பெயரை சொல்லி காவல்துறையும் லோக்கல் கூண்டாசியும் வச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கிற இந்த லோகேஷ் அண்ட் யுவராஜ் மற்றும் பிரகாஷினி, சுகுணா, ஹேமா, இந்த அஞ்சு பேர் மேலையும் இவங்க கூட்டிட்டு வந்த A one rowdy Kannagi Nagar Santhosh அவனுடைய கூட்டாளிகள் அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை கடுமையாக பாய வேண்டும்.
யுவராஜ், ஹேமா,
இவர்கள்லாம் சட்ட இதுக்குள்ளார விட்டோம்னா இன்னைக்கு நாட்டுடைய லா அண்ட் ஆர்டர் மட்டும் இல்ல, கிரிமினல்கள் அதிகமாக உருவாகி விடுவார்கள். ஏன்னா இவங்களே கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நன்றி. என்னோட பெயர் doctor Sam Praveen, chairman of Social Justice for International Anti Crime Association. இந்த நேரத்தில் நாங்கள் தென் சென்னை இணை ஆணையர் அலுவலகத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு காவல்துறை அதிகாரியுடைய தவறான ஒரு பெண்மையின் மீது கொச்சைப்படுத்தப்பட்ட செயல்களால, அவருடைய வார்த்தைகளால கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல வேளச்சேரி காவல் நிலையம், வேளச்சேரியுடைய law and order inspector Jayaraman, நாங்க சந்துரு லா அகாடமி அதோடைய ஓனர் வந்து சந்திரசேகர், அவர் ஒரு அட்வொகேட்.
நேம்
அது மட்டும் இல்லாம நிறைய வக்கீல்கள் மட்டும் இல்லாமல் நிறைய ஜட்ஜஸ், ஜஸ்டிஸ் இவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் இது பண்ணி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ட்ரைனிங் இது பண்ணி, லா பத்தின ட்ரைனிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஏழை மாணவர்களுக்கும் எல்லாமே நல்லது பண்ணிட்டு இருக்கேன். இவரை ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நாலு அஞ்சு பேர் டோட்டலா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மத்திய அமைச்சர், நம்ம தமிழ்நாட்டில் சேர்ந்த ஒரு மத்திய அமைச்சருடைய பெயரை சொல்லி, அவருடைய சொந்தக்காரர் என்று சொல்லி, இவருடைய காரு
மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர்ல தென் சென்னையோட
மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க.
மாநில மாநில மாநிலத்துல மினிஸ்டர் எம்பி எம்பி
எம்பி.
மிஸ்யூஸ்.
எம்பியோடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணி இவருடைய லேப்டாப்பு இவரை அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை வந்து மூணு மணி நேரத்துக்கு மேல ஏ பிளஸ் கேட்டகிரி ரவுடி கண் கண்ணகி நகர் சந்தோஷ், அந்த ரவுடியை கூட்டிட்டு வந்து அவங்க கூட பத்து கூண்டாசையும் கூட்டிட்டு வந்து மூணு பெண்கள் ரெண்டு ஆண்கள். இதுல பாத்தீங்கன்னா பிரகாஷினின்ற பொண்ணு முக்கியமான பெரிய தலை. அது மட்டும் இல்லாம லோகேஷ், கோகுல் யுவராஜ், கோகுல் யுவராஜ் தான் நான் வந்து எம்பியோடைய ரிலேஷன் பொய்யா சொல்லி தமிழக அரசாங்கத்துக்கு விரோதமா காவல்துறையையும் மிரட்டி பணத்தை கொடுத்திருக்காப்புல. அதுவும் எங்க போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு. இன்னைக்கு இந்த பொண்ணு இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க போனப்ப இந்த பெண்ணுக்கு வந்து மூணு மணி நேரமா பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணை அடிச்சு அந்த பொண்ணை வந்து சித்திரவதை பண்ணி இந்த பொண்ணு வந்து உயிர் தப்பிச்சா போதும்னு சூசைட் அட்டம்ப்டே எடுத்துட்டா. அந்த பொண்ணை இப்பதான் ஹாஸ்பிட்டல் இருந்து கூட்டிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வேளச்சேரி ஸ்டேஷனுக்கு போய் நின்னா இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு, இந்த பெண்ணை தவறா பேசுறாரே தவிர கம்ப்ளைண்ட்டை கையில கூட வாங்கல. நான் கேட்குறேன் சார், நீங்க எடுக்கலைன்னா நான் வேணா மேலே போய் டிசி கிட்டயோ இல்லை ஜேசி கிட்டயோ கொடுப்பேன், எவங்கிட்ட வேணாலும் கொடு, இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இப்படிதான் நாங்களே நாசம் பண்ணி அனுப்புவோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்டை தூக்கி எறிஞ்சாப்புல எங்க முன்னாடி. அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் எடுத்துட்டு இங்கே ஜேசி சார் ஆஃபீஸ்க்கு வந்தோம். எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் ரொம்ப வெரி லெஸ் லெவல், இருக்கிறதுலே கம்மி. ஏன்னா ஜேசி சார் அவைலபிள் இல்லை. எனக்கு உண்மையாவே சொல்ல போனா காவல்துறை ஏன் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்காம இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாம இந்த பொண்ணு இந்த அளவுக்கு கொலமரத்துல விட்டுருக்கானுங்க, ஒரு காரை திருடிட்டு போயிருக்கானுங்க, லேப்டாப்பை திருடிட்டு போயிருக்கானுங்க, அஞ்சு லட்ச ரூபா கேஷை திருடிட்டு போயிருக்கானுங்க, மொபைல் போன் மூணு போனு, இந்த பொண்ணுடைய பத்தாயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணுடைய ஸ்கூட்டரை உடைச்சிருக்கானுங்க.
சிஓபி மீட்டிங்.
இந்த பொண்ணுக்கு மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆச்சு. இப்ப சூசைட் அட்டம் பண்ணி அந்த பொண்ணு இப்பதான் காப்பாத்தி கொண்டு வந்திருக்கோம். இந்த காவல்துறை வேளச்சேரி காவல் ஆய்வாளர் மீது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, இல்ல காவல்துறை தலைவரும் சரி, உடனடியா நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா பெண்கள் தமிழ்நாட்டின் கண்கள், பெண்களுக்காக மட்டுமே இருக்கிற நாடு தமிழ்நாடு. ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு பெண்களையும் தன்னுடைய தாயா நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள தான் பார்த்திருக்கோம். அந்த தமிழ்நாட்டுல பெண்மையை பத்தி தவறா பேசின இந்த காவல்துறை ஆய்வாளரை வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம், கம்ப்ளைண்ட்டை எடுக்கல.
உங்களுடைய கோரிக்கை என்ன சார் இப்போ?
சார், எங்களோட கோரிக்கை, இந்த பொண்ணை தாக்குன அந்த ரவுடிங்க இன்ன வரைக்கும் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கானுங்க திருடின கார்ல. அதே மாதிரி இவருடைய லா அண்ட் ஆர்டர், இவருடைய அந்த சந்துரு லா அகாடமியில இவருக்கு விரோதமா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இவரை அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சுத்திட்டு இருக்காரு. எல்லா சிசிடிவி எவிடன்ஸும் கொடுத்துட்டோம் சார். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா அந்த இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுங்க, அந்த இடத்துல நியாயமான ஒரு அதிகாரியை தயவு செய்து விடுங்க, கொண்டு வந்து அவங்க சட்ட பிரகாரம் நடவடிக்கை எடுக்கட்டும் நாங்க சொல்றோம்.
எ- எதனால் இந்த பிரச்சனை வந்தது, என்ன காரணம்?
சார், காலேஜுக்குள்ளார இவங்க சொல்லி கொடுக்கிற அந்த ஸ்கூல் அந்த கிளாஸுக்குள்ளார அந்த பெண்களும் அந்த ஆண்களும் முறை தவறி நடந்து கொண்டதன் விஷயம்தான்.
சுகுணா.
இவர் வந்து ஆஸ் அ வாதியாரா தயவு செய்து இதெல்லாம் செய்யாதீங்கன்னு மூணு நாலு தடவை சொல்லியிருக்காரு. மீறி கேட்காம இவர் சொல்றதையும் இது பண்ண அட்மின் இந்த பிள்ளை செக்ரட்டரி அவங்களும் அவங்க அம்மா அப்பாவுக்கு போன் பண்ணி சொன்னது தொட்டு இதை பழிவாங்கும் நடவடிக்கையா இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த லா அண்ட் ஆர்டர் காவல்துறை அதிகாரி முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காரு குற்றவாளிகளுக்கு.
இல்லை, ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் பேர் சொன்னீங்க, யாரு அது, எதுன்னு என்ன பின்னோக்கம் வருது?
புரியல.
இல்லை, இப்போ ஒரு எம்பி இந்த மாதிரி அமைச்சர் வந்து பேர் சொல்லுங்க, யார், எதனால, யார் உங்க பேர் என்ன?
ஆமா சார், தமிழச்சி தமிழச்சி தங்கப்பாண்டியன்னு சொல்லி எம்பி. ஆனால் நாங்க பின்னாடி எல்லாத்தையும் விசாரிச்ச போது எங்களுக்கு விவரம் தெரிய வந்தது, தமிழச்சி தங்கப்பாண்டியனின் பெயரையும் ஆளுங்கட்சி பெயரையும் தவறாக பயன்படுத்தி கொண்டு, உண்மையாவே லிங்க் இருக்கு, லிங்க் இல்ல, ஆனா தவறாக பயன்படுத்தி கொண்டு அவருடைய பெயரை சொல்லி காவல்துறையும் லோக்கல் கூண்டாசியும் வச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கிற இந்த லோகேஷ் அண்ட் யுவராஜ் மற்றும் பிரகாஷினி, சுகுணா, ஹேமா, இந்த அஞ்சு பேர் மேலையும் இவங்க கூட்டிட்டு வந்த A one rowdy Kannagi Nagar Santhosh அவனுடைய கூட்டாளிகள் அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை கடுமையாக பாய வேண்டும்.
யுவராஜ், ஹேமா.
இவர்கள்லாம் சட்ட இதுக்குள்ளார விட்டோம்னா இன்னைக்கு நாட்டுடைய லா அண்ட் ஆர்டர் மட்டும் இல்ல, கிரிமினல்கள் அதிகமாக உருவாகி விடுவார்கள். ஏன்னா இவங்களே கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே சார், நீங்கள் பேச.
நன்றி.